வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். Radhakrishnanfarmsக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 26/7/2024 அன்னைக்கு ஒரு கறவை ஓடுற பாருங்க எப்படி என்னன்ட்டு. மாடு இருக்கிறடா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ஒரு காரிக்கடேரிங்க. கரை வந்து 3 3.5 தாராளமாக வரும். இது காலையில் டயா இன்னும் கறக்கல. வயிறு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொசுக்குன்னு சரி வயிறு. ஏன்னா காலையில் நைட்டெல்லாம் அசை போட்டுருக்குமில்லங்க. இது 3 3.5 பால் தாராளமாக வரும். நல்ல நாகரிகமான மாடுங்க. இதோட விலை சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. இதுக்கு பாருங்க சுழியே இல்லை. இதில் ஒரு சுழி எப்பவுமே இருக்குது, அது இல்லை. ஏன்னா அதையும் சொல்லிடலாம்ட்டு. சுழி தப்பு எதுவும் கிடையாது. மாடு ரெண்டாணியத்து கிடையாது. எனக்கு காம்பு கறக்க தம்முரு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25,000 ஃபஸ்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா அதை விட நல்ல நெடுபுடி. இது ரெண்டாணியத்து கிடையாது எனக்கு. மடி உள்மடி மாதிரி. இது மழையில் நனைஞ்ச மாடுங்க. ஒரு வாரம் அப்படியே பக்குவம் பண்ணாதான் பால் நல்லா கூடி. இப்போ 2 2.5 வருது. மாடு நல்லா நெட்டு இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 26,000. ரெண்டாவது மாடு. மாடு நல்லா நெட்டுங்க. வயிறு நிறைஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு நல்லா கணக்கு பிடிக்கும். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இந்த ரெண்டு மாடுமே, இந்த கருப்பு மாடு சொன்னாலுங்க அதுவும் அப்படி இதுவும் இப்படி. ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு நம்ம முதவே போட்டிருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா உடசலு நல்லா தெளிவு அதாட்டவே இருக்கு ஒரு சைஸ். அது செம்பூத்து, இது காரி சட்டையும் இருக்குது. இது ஒரு 25 ரூபாய்னா கூட பையன்லாம் கொடுத்துடலாம். நெம்ப கீழே போட்டு கேட்டாங்கிறது தள்ள. இது கறவை 3 3.5 வருங்க. பச்சை தண்ணி ஃபுல்லாக குடிக்க. உங்களுக்கு கல்லாட தீவனத்தை வச்சா எவ்வளோ வச்சாலும் திங்கும். மாடு நல்லா காம்பாகலாம், நல்ல முறையாக கறக்கும். 25னா கூட மூணாவது மாடு கொடுத்துட்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு இந்த மூக்குரி வெட்டுன்னு சொன்னாலும் செவலை எந்திரி மாடு செவலை. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை தாராளமாக இப்போ எங்கிட்ட பேர் 2.5 3 கறக்குது. 23 ரூபா தான் விலை போட்டிருந்தது. நல்ல மாடு நெட்டுருக்குதுங்க, நல்ல முறையாக கறக்கு. வேணுங்கிறனாலும் தொடர்புங்களுக்கு 23 ரூபாய்னா கூட இதை தந்துடுறேன். மூக்குரி வெட்ட மாடு பால் உள்மணி மாதிரி பால் 3 லிட்டர் தாராளமாக கறக்கு. இப்போ நான் போட்ட நாலுலேயுமே செனை உறுதியான செனை எதுவும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு காட்டுறேன். அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா உறுதியான செனை. செனைன்னு எப்படின்னா 3 மாதம் செனை. ரெண்டு சைடு அந்த குறை கடவுருக்கு நைட்டு வீடியோ போட்டுருவாங்க. அந்த மாடு அளவு மாடுதான். 22,000க்கு செனை மாடு தார. கொண்டு போய் நீங்கள் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். வேறு கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும். ரெண்டு நேரமே நீங்கள் கறந்துட்டு வரலாம். ரெண்டு நேரமேனா ஒரு இன்னொரு 4 மாதத்துக்கு 4 3 7 4 மாதத்துக்கு இன்னும் நீங்கள் கறக்கலாம். ஏதாவது 2 லிட்டர் கறக்குங்க. கண்ணு போட்டுச்சுன்னா 5 லிட்டர் கறக்கு. மாடு அளவு மாடு இருந்தால் கறவை நல்லா வரும்.
நல்லா தீனிக்கு இது பண்ணி கிடந்ததுங்க. நல்லா தின்னு நல்லா கறக்கு. 22,000க்கு சென மாடு 3 மாதம் செனையோட கறவையில் தர்றேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அப்புறம் நடப்பில் எப்படின்ட்டு பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.